அறிவார் ஆரது சொன்னேரில் அனுஷ்டிப்பார் ஓரொருவருண்டாயில் அத்தனைதான் உள்ளமே எல்லாருக்கும் அண்டாததன்னோ அது. நாம் கீழே அங்கு இரண்டாம் பிரகடனம் மங்களாசாசனம் சொரூப விருத்தமா என்கிற கேள்விக்கு பதிலாக மங்களாசாசனம் சொரூப விருத்தம் அன்பு என்று தொடங்குவது தொடங்கி யார் யார் மங்களாசாசனம் பண்ணினார்கள் என்று சொல்லி வருகின்ற ஒரு பிரகடனத்திலே நிலையிலே முதல் முதலிலே தசரதனை சொல்லி, அதற்கு பிறகு சீதா பிராட்டியை சொல்லி, அதற்கு பிறகு ஜனகனை சொல்லி கீழே அனுபவித்தோம். நாலாவதாக விஸ்வாமித்ரன். விஸ்வாமித்ரன் இந்த மகரிஷி தன்னுடைய யாகத்தை காப்பதற்காக ராமபிரானை அழைத்து கொண்டு போகும் பொழுது எதிரில் தாடகை பெரிய ஆரவத்தோ ஆரவாரத்தோடு இவர்களை நோக்கி வருவதை கண்டு அப்ப சொன்ன பயப்படும். அப்படி சொன்னால் அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்ய பராக்கிரமம் பதிஷ்டோமி மகாதேஜா ஏ மே தபசி ஸ்திதாஹ. தசரதன்ட்ட இந்த பிள்ளையை நான் தாமரைக்காடு கருமையில் பூத்தது என்று தாமரை கண்ணு இந்த ராமபிரான் கரிய செம்மல் ஒருவனை தந்துடுதி என்று ஊற்றின் உடைய சொன்னான் விஸ்வாமித்திரன். தசரதன் பலவிதமான மறுப்புகளுக்கு பிறகு வசிட்டன் சொல்ல சரி காட்டு கழைச்சான். அப்ப அதுக்கு முன்னாடி இந்த ராமபிரான் யார் தெரியுமா? சாட்சா சர்வேஸ்வரனான மகாத்மா அகம் வேத்தி மகாத்மானம் ராமம் சத்யபராக்கிரமம். தசரதன் என்ன சொன்னா, குழந்தை என்னவோ இப்பதான் பா பாடசாலை படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கு. சோடசோ மூணு சோடச வருஷமே ராமே அதீவலோச்சனகா, பதினஞ்சு வயசு தான் ஆறுது, பதினாறு வயசு தான் ஆறுது, யுத்தத்துக்கு இன்னும் தயாரால அப்படின்னு சொன்ன போது மறுத்த பொழுது வேணா நான் தசரதன் நானாக பல படைகளை எடுத்து வச்சு பல படைகளோட வரேன், அந்த தாடை அழித்து தருகிறேன் என்று சொல்ல அப்ப சொல்லுகின்ற வார்த்தை எது? அகம் வேந்தி மகா மகாத்மானம்.
எனக்கு தெரியும் ராமன் யாரு. ராமம் சத்ய பராக்கிரமம், ராமபிரானுடைய அந்த பராக்கிரமத்தை நான் அறிவேன். நான் மட்டுமல்ல, இங்கே இருக்கவர் குலகுரு வசிட்டோபி மகா தேஜாக, வசிட்டோ அபி வசிட்டனும் கூட மகா தேஜாக. அப்ப அங்கே இருக்கக்கூடிய பல ரிஷிகள் இருக்காளுடைய அரண்ம இதுல அரண்மனையில அவர்களெல்லாம் கேட்டுப்பார். மிகுந்த தேஜஸுடைய வசிட்டனும் அறிவார், அங்குள்ள மற்ற ரிஷிகளும் அறிவார்கள் என்கிறபடியே ராமபிரானுடைய வல்லமையை அறிந்திருந்த போதிலும் அவனுடைய மென்மையை பார்த்து கலக்கமுற்றார் யார்? விஸ்வாமித்திரர். இப்ப ராமம் சத்திய பராக்கிரமாக மேன்மையெல்லாம் சொன்னாரோ, ஆனால் அவ்வளவு தெளிவான ஞானம் உடையவர் என்ன ஆனால் இப்போ அவருக்கு ஒரு கலக்கம் வந்து விஸ்வாமித்ரஸ்வ பிரம்ம ரிஷிகி சூங்காரேன அபிபர்த்திய சதா ஸ்வஸ்தி ராகவோ யாராஸ்து ஜயஞ்சைவ அவ்யபாவுதா. அந்த பிரம்ம ரிஷியான விஸ்வாமித்திரன் ஒரு ஹூங்காரம் செய்து அந்த தாடையை விரட்டி ராமலக்ஷ்மணர்களுக்கு வெற்றியும் மங்களம் உண்டாகட்டும் என்று கூறினார் என்று கூறபடியே தானே முன் சென்று ஒரு ஹூங்காரம் செய்து ராமலக்ஷ்மணர்களுக்கு ஒரு தீங்கும் வாராமல் இருப்பதற்காக மங்களாசாசனம் செய்தார் விஸ்வாமித்திர மகர்ஷி. அதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ ஐந்தாவதாக ஸ்ரீ தண்டகாரண்ய ரிஷிகள் ஹேமம் சோமம் ஏ தேதம் சோமம் யுவோத்யந்தம் திருஷ்வா வை தர்மச்சாரிணः மங்களானி பிரயுஜ்யானாः பிரஜகிருஷ்ணன் திருடவ்ரதாः. அருமையான ஒரு ஸ்லோகம். அதாவது தண்டகாரண்யத்திலே ரிஷிகள் யாகம் பண்றா, ஹோமம் பண்றா, அங்க பல அரக்கர்கள் வந்து அவர்களை நலிகிறார்கள். அவர்கள் உடம்பிலேதான் அங்கங்க காரியம் அங்கங்க காயங்கள்லாம் இருக்கு. ராமபிரான் இவ்விடத்துக்கு வரப்போறான்னு தெரிஞ்சுட்டான். தெரிஞ்சிட்ட உடனே தன்னை தன்னுடைய முறையீட்டை வைக்கலாம்னு வந்து பார்த்தான். அப்படி கிட்டக வந்து பார்த்தா அந்த ராமபிரானுடைய அழகை பார்த்தால் இவர்கள் தங்கள் குறைகளை, அதாவது தன்மேலே பட்ட காயங்களை காட்டுவதற்கு வந்த இந்த ராமபிரானை பார்த்த உடனே அவனுக்கு திருஷ்டி தோஷம் வாராமல் இருப்பதற்காக தங்களுடைய ஆபத்துக்களை போக்கியவன் விருப்ப விருப்பத்தை தருபவனாக இவரே என்று படிவழகில் ஈடுபட்டு மங்களாசாசனம் செய்தார்கள். அப்பா எம்பெருமானே, தன்னுடைய குறைகளை சொல்ல வந்த விஷயம் இடத்திலே தங்கள் காயத்திலே காட்ட வேண்டிய ஏகிபஸ்ய சரீராணி என்று தன்னுடைய காரியத்தை காட்டுகின்ற வேதனையை காட்டுகின்ற இடத்திலே ராமபிரானுடைய திருமேனழகை பார்த்து மங்களானி பவந்து மங்களாரி பிரயுஞ்சானாக உனக்கு மங்களங்கள் உண்டாகட்டும் என்று மங்களாசாசனம் பண்ணினார். அதற்கு அடுத்தபடியாக திருவடி ராமபிரானுக்கு வாகனமாயிருந்த ஹனுமான் அயதாச்ச சுருத்தாச்ச பாகவகா பரிபோ பரிகோபமாக சர்வபூஷண பூஷார்காக கிமர்த்தம் ந விபூஷிதாக. இது கிஷ்கிந்தா காண்டத்திலே ஹனுமன் சொல்லுகின்ற வார்த்தை. நீண்ட கைகள் யாருக்கு? ராமபிரானுக்கு நீண்ட கைகள், உருண்டு திரண்டு அழகாயிருக்க இருப்பவையாம் உலக்கை போல் இருப்பவான எல்லா ஆபரணங்களையும் விட்டு மறைக்கத்தக்கதான தக்கவையான திருக்கைகள். அதற்கு மேலே ஏன் அவற்றை அணியவில்லை என்று தடி போல இருக்கிற தோளில் வலிமையை கண்டு நமக்கு இவர் காப்பா காப்பாளராக கூடியவரே என்று அறிந்திருந்த போதிலும் அவருடைய தோள், அந்த தோள் அழகை பார்த்தார். யாரு? திருவடி. நல்லா நல்லா நிச்சயமா அவர்களை காப்பார், சுக்ரீவனே காப்பார் என்று மனதிலே நம்பிக்கை பிறந்தது. ஆன போதிலும் அத்தோள்களின் அழகிலே ஈடுபட்டு அதைத்தான் கம்மநாட்டாழ்வான் காட்டார். தோள் கண்டார் தோளே கண்டார், கொடுகு மரம் என்ன கா கண்டார் தாளே கண்டார் என்று கம்பராமாயணத்துல காட்டார். ஆடவர் அவாவுரு தோழினாய் என்கிறான் கம்பன். ஆடவர்களே, அதாவது பெண்கள் ஆடவர்கள் மேலே ஆசைப்படுவது அது வேற. ஆனால் ஆண்களே ஆடவர் அவாவுரு தோழினாய், அந்த அழகான புஜங்கள் தோளை பார்த்தால் ஆடவர்களே விரும்பும்படியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட தோழடையிலே ஈடுபட்டு என்ன பண்ணார்? இவருடைய மென்மையும் பார்த்தார், தோழனையும் பார்த்தார், வீரத்தையும் தெரிந்து கொண்டார். இத்தனை தெரிந்து கொண்டாலும் அவரை மங்களாசாசனம் பண்ணினார். யாரு? சுவாமி. சர்வபூஷண பூகா பூஷார்காக கிமர்த்தம் ந விபூஷிதாக என்று விஸ்வா ஹனுமன் திருவடி அவருக்கு மங்களாசாசனம் பண்ணினார். அதற்கு மேலே மகாராஜர், மகாராஜர் என்பது இவ்விடத்திலே சுக்ரீவனை சொல்லுகிறது. வாலியை கொன்றது முதலான செயல்களோடு செயல்காலே ராமபிரானுடைய மிகுந்த வலிமையை பார்த்தா யாரு? சுக்ரீவனு தெரியும் அல்லவா? கூட இருந்தான். அதாவது வாலிவதம் முடித்த பிறகு இது வாலிவதம் செய்தான், அந்த ஏழு மராமரம் துளைத்தான், எல்லாம் செஞ்சான், எல்லா பராக்கிரமத்தையும் செஞ்சான். யாரு? ராமபிரான். அதை பார்த்து கண்டு கலங்கி, எம்பெருமானுடைய மென்மையை பார்த்து கலங்கி, நாலு நாலு ராட்சதர்களாக அந்த ஆகாசத்திலே தோன்றின போது தன்னோடு துகுழுக்கோட நாலு ராட்சதர்களை கூட்டி வந்தான். ராட்சசோ அப்யேதி பஸ்யத்வம் அஸ்மான் கந்தும் ந சம்சயஹ.
இந்த நான்கு பேரும் கூட கூடி வந்து நம்மை கொல்வதற்கே வந்திருக்கிறான், இதில் ஐயமில்லை பாருங்கள் என்று நமக்கெல்லாம் ஓர் உயிர் போன்றவன ராமபிரானை சொல்லுதல் மூலம் நம் அனைவரும் கொல்வதற்காகவே வந்தவனே இவன் என்று உறுதியதை சொல்லி மற்ற வானர்களுக்கு காட்டி என விபீஷணன் சுக்ரீவன் அங்கீகரிக்கவில்லை. எங்க ராவணன்டேந்து வந்திருக்கான், அகம் ராவணனுடைய தம்பின்னு சொல்றான், ராட்சசகுலம் சொல்றான். இப்படி எல்லாம் இருந்தாலும் ராமபிரானுடைய வன்மை அறிந்தாலும் அந்த திண்மையும் தோள் வலியையும் அந்த அழகையும் அந்த மென்மையும் கண்ட சுக்ரீவன் என்ன பண்ணா, ராகவம் சரணங்கதா நிவேதயதமாம் க்ஷிப்ரம் பத்யதாமேவ தண்டேன தீவிரேன சதிவை சகா ராவணஸ்ய நிருசம்ஸ்ய பிராதாகேஷு பீஷணக. இப்படி வந்த ராவணனை கொல்ல வேண்டும் என்றால் ராவணேன பிரதிகிதம் தமைவ நிசாச்சரம் கன்யாகம் நிகிரகம் மன்யே க்ஷமம் க்ஷமதாம் வதாம் வா என்று இந்த சுக்ரீவன் என்ன பண்ணா, பிசாசாந்தானவான் யக்ஷான் திவ்யாஞ்சைவ ராட்சசன் அங்குள் அக்ரேனதான் கன்யான் இச்சன் ஹரிகணேஸ்வரஹா. இந்த ராமபிரான் வானர் தேவருக்கு தலைவனே, பிசாசங்கள், தானவர்கள், பட்சர்கள், இவ்வுலகினுடைய அனைத்து அரக்கர்களாகிய அனைவரையும் நாம் எண்ணினோமாய் விரல் நுனியாலே கொன்று விடுவேன் என்று தன்னுடைய பலத்தை காட்டி கபோலாபாக்கியானம் புருஷ அதாவது புறாவினுடைய கதையெல்லாம் சொல்லி, கண்டூபாக்கியானம் கண்டூக மகர்ஷியுடைய கதைகளெல்லாம் சொல்லி அப்படி தெளிவடைய செய்து அவருடைய அச்சத்தை போக்கினான். இப்ப சுக்ரீவனுக்கு ஒரு அச்சம் வந்துருச்சு. எது? அவன் ராட்சதன், ராட்சனுடைய தம்பி, அந்த சுபாவத்துடைய இவனை சேர்த்துக்க வேண்டான்னு அவனுடைய எண்ணம். ஆனால் எல்லா ராமபிரானுடைய வீரங்கள் வீர சரித்திரங்களை எல்லாம் தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் ஆனேன அந்த சுக்ரீவனை வைத்து அந்த ஹனுமானை அழை விபீஷனை அழைத்து வர செய்தான், அழைத்து வந்தான். இப்போ இந்த ராமபிரானுடைய அந்த திரு திருமேனி சௌகுமாரியத்தை பார்த்து இவன் வீரன் என்றிருந்த போதிலும் மங்களானி பவந்து தேவரீருக்கு மங்களங்கள் உண்டாகட்டும் என்று சொன்ன சுக்ரீவன், அதற்கு மகாராஜன். இந்த இடத்துல முதல்ல மகாராஜர் என்று சொன்னது தசர சுக்ரீவனை. இந்த இடத்துல மகாராஜர் என்றது கழுகரசனான ஜடாயு ஜடாயு மகாராஜரை குறிப்ப குறிப்பதாகவும் சொல்லலாம். மகாராஜனா ரெண்டு பேரும் சொல்லலாம். ஒன்றும் சுக்ரீவனை சொல்லலாம், ரெண்டாவது இந்த இடத்துல மகாராஜனா அதாவது கழுகு அரசனான ஜடாயு மகரிஷி, ஜடாயு ஜடாயு மகாராஜ். அவன் என்ன பண்ணா? பட்சிகளுக்கெல்லாம் கழுகுகளுக்கெல்லாம் அரசன் அல்லவா? அவன் என்ன பண்ணா? ராமபிரான் இருந்த ஜனஸ்தானத்தில் பதினாறாயிரம் அரக்கர்களையும் எந்த உதவியுமின்றி தனியனாயிருந்து போரிட்டு கொன்ற அவருடைய தோல்வலியை அறிந்திருந்தும் நிறைந்த நிறைந்த அறிந்து எல்லாம் கலதூஷணாதி வளர்த்ததான் தெரிஞ்சுட்டு இருந்தான். யாரு? சுக்ரீவன். இருந்தாலும் ஜடாயு என்ன சொன்னா, யாமோஷ தீராயுஷ்மன் அன்வேஷதி மகாவனே சாதேவி மமஜ பிராணாக ராவணேன உபயம் கிருதம். லக்ஷ்மிய அம்பெருமானே, அதாவது ஆயுஷ்மன் தீர்காயுட ஆரோக்கியத்தோட வேற சேரிக்கு வந்தா, அதாவது அபிவாதையை சொன்னா உடனே ஆயுஷ்மான் பவா, ஆரோக்கியத்தோடு பல நாள் நீண்டு நீண்டு நிலைக்க வேண்டும், இருக்க வேண்டும். அதுபோல இவனுடைய பெருமைகளெல்லாம் கேட்டு தெரிந்த இந்த மகாராஜா ஜடாயு ஆயுஷ்மன் என்று அபக அபயுடன் சொன்ன போதே நீண்ட ஆயுடன் இருக்க வேண்டியவரே என்று இவருடைய ஆயுளை வேண்டினார் அன்றும். யாருடைய ஆயுளை? தன்னுடைய ஆயுளை இல்ல, ராமபிரானுடைய ஆயுளை வேண்டினார், மங்களாசாசனம் செய்தார். அதற்கு மேலே இதுவரையில் ராமாயணம் சொல்லியாச்சு. இதற்கு மேலே ஸ்ரீ நந்தகோபர் கண்ணனின் வார்த்தை வார்த்தை கண்ணன் கண்ணனின் வா வளர்த்த பிதாவான ஸ்ரீ நந்தகோபர் அவர் என்ன பண்ணார்? சிறு குழந்தையாயிருக்கும் பொழுது வேதனையாகிற பேச்சை அழித்த கண்ணனுடைய வியக்கத்தக்க சக்தியை பார்த்திருந்த போதிலும் அவன் குழந்தையாய் இருப்பதால் உண்டான மென்மையை பார்த்து கயிறு வயிறு பிடித்து துக்கப்பட்டு தக்கதுத்வாமசேஷானாம் பூதானாம் பிரபவோ கரி எஸ்ய நாபி சமுத்பூத பங்கஜாத அபவத் ஜகதா. இது பாரதத்திலே வருகின்ற ஒரு ஸ்லோகம். எந்த எம்பெருமானுடைய உத்தித்தாமலிருந்து உலகம் உண்டானோ அந்த லோககாரகனான எம்பெருமான் உன்னை காக்கட்டும். யாருக்கு? இப்ப இந்த கிருஷ்ணனுக்கு நந்தகோபர் காப்பிடுறார். அவன் தான் சர்வேஸ்வரன் ராமனாக கண்ணனாக அவதரித்திருக்கான். இருந்தாலும் பூதனை பூதனை வதெல்லாம் பண்ணியிருக்கான். ஆனால் அத்தனை இருந்தாலும் இயல்பா பட்ட சர்வேஸ்வரன் உம்மை காக்கட்டும் என்று காப்பிட்டார் என்றோம். இவருக்கு சர்வேஸ்வரன் காப்பிடட்டும் நந்தகோபர் சொன்னார் அல்லவா? அதற்கு மேலே ஸ்ரீ விதுரன் ஒரு வேலைக்காரியின் மகன். இவன் கண்ணன் எல்லாம் அறிந்தவன் என்றும் எல்லாம் வல்லவன் என்றும் அவனுடைய பெருமைகளை அறிந்திருந்த போதிலும், அதாவது விதுர மகா விதுரனுக்கு திருதராட்டினுடைய தம்பி எல்லாம் தெரியும். அதாவது யாரை பத்தி? கண்ணனை பத்தி. எல்லாம் எல்லாம் அறிந்தவனானாலும் எல்லாம் வல்லவனானாலும் அவனுடைய பெருமைகளை அறிந்திருந்த போதிலும் சம்ஸ்கிருதன்னாசனம் மசௌரேகே விதுரஸ்த மகாமதி. மகாமதி பெரிய ஞானி யாரு? விதுரன். அவன் என்ன பண்ணான்? தன்னுடைய அவனுடைய வீட்டுக்கு வர கண்ணன் பெருமான் ஆசனத்தை தடவி பார்த்தான். ஏன்னா பொய்யாசனமோ இல்லை உண்மையான ஆசனமா என்று துரியோதனன் பண்ணானല്ലോ, அது போல தடவி பார்த்தான். உண்டு தம் கையிலே அழுக்கு அமுக்கி பார்த்தார். இது நிஜமா உண்மையா, உண்மையான மேதையா, உண்மையான கட்டுலா, உண்மையான ஆசனமா? ஏன் எம்பெருமான் மேலே இருக்கக்கூடிய பரிவு, அந்த பரிவினாலே மங்களாசாசனம் பண்ணார். அதற்கு மேலே நம்முடைய ஆச்சாரியர்களே ஒருவரான எம்பெருமானாரால் திருத்த பெற்று பெரிய கைங்கரிய வரதான பிள்ளை உறங்கா வில்லிதாசர் எம்பெருமானுடைய எம்பெருமானாருடைய சிஷ்யர்களிலே ஒருவர். நம்பெருமாள் திருவீதி வலம் வருவார். அப்படி அவர் எல்லாம் அறிந்தவர் என்று இவர் அத்தாவிகராக எல்லா சக்தியுடையவர் என்று அறிந்திருந்தாலும், எல்லாம் வல்லவர் என்று அறிந்திருந்தாலும், அவருடைய பெருமைகள் அனைத்தையும் அறிந்து நம்பெருமாளே நம்மை காப்பவர் என்று எண்ணியிருந்த போதிலும் காதல் வசப்பட்டவர் ஆகையாலே பெருமாள் வீதி வலம் வரும்போது ஏதேனும் ஒரு அசைவு ஏற்பட்டாலும் தம் உயிரை விட வேண்டும் என்று எண்ணி, யாரு வீதியில யாராலும் ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டுனா அவளை கொள்றதுக்காக இல்லை, தன் உயிரை மாய்த்துக் கொள்வதற்காக எண்ணி சொட்டை என்னும் கத்தி போன்றதொரு சொட்டை, அதுக்கு பேர் கத்திக்கு பேர், அது ஒரு ஆயுதம், கத்தி போன்றதற்குரிய ஆயுதத்தை தூக்கி பிடித்து கொண்டு இன்னைக்கும் திருவரங்கத்திலே தெற்கு உத்தர வீதியில ஒரு கந்தாடை ஆயன் ஒண்ணு இருக்கு. அதிலே இப்ப சாத்தாத ஸ்ரீ வைஷ்ணவர் ஒரு வேட்டி காவி வேஷ்டி கட்டிட்டு ஒரு ஜீயர் மாதிரி ஒருத்தர் இருக்கான். ஜீயர்கள் அல்ல, அவர் இல்லறத்தை துறந்து அவர்கள் இன்றும் பெருமாளை பெருமாள் புறப்பாடும் பொழுது அது ரொம்ப நாளா இருந்து ரொம்ப நாளா நின்று போய் மீண்டும் வந்துருக்கு. அந்த அந்த உடம்புல தன்னோட சின்ன சின்ன ஒரு கத்தி மாதிரி வச்சு ஒரு ஓர மாதிரி காவி வச்சு கட்டிட்டு இருப்பான். அதுக்கு மேல ஒரு சின்ன கத்தி மாதிரி ஒன்று கட்டிட்டு இருப்பான். அந்த கத்தி எதற்காக ஏதான சந்தர்ப்பம் ஏற்படுதுன்னா அவர்களை கொல்வதற்காக என்பது பிள்ளை உறங்காவில்லிதாசருடைய ஒரு ஸ்வரூபம் என்று கத்தி போன்றதற்குரிய ஆயுதத்தை தூக்கி பிடித்துக் கொண்டு நம்பெருமாளை காத்து வருவர் என்று பிரசித்தமன்றோ. இப்ப பதினோரு பேரை சொல்லிட்டார். அதற்கு மேலே பன்னெண்டாவது விஷயமா தொடக்கமானவர்கள். தொடக்கமானவர்கள் அப்படின்னா முதலானோர் அர்த்தம். பதினாலு பேர் பதினோரு பேர் சொல்லியாச்சு. அப்ப பதினோரு பேருக்கு மேல யாராவது இருக்காளா அப்படின்னு கேட்டுண்டு தொடக்கமானவர்கள் என்று பார்த்தால் அயோத்தி வாழ் மக்கள் ராம ராமனுக்கு தாயார் கௌசல்யை, அதற்கு பிறகு வசுதேவன், தேவகி பிராட்டி, பெரியாழ்வார் முதலானோரை நினைக்கிறது.
இத்தனை பேரையும் சேர்த்து சொல்லிட்டார். தொடக்கமானவர்கள் என்றும் பதத்தார் அயோத்தியில் வாழும் மக்கள். ஸ்திரியோ விருத்தாக தருண்யஸ்ய சாயம் பிராத சமாஹிதரஹ சர்வான் தேவான் நமஸ்யந்தி ராமஸ்யார்த்தே யசஸ்வினஹ. இந்த அயோத்தியில இருக்கக்கூடிய மக்கள் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணினால் சக்கரவர்த்தி திருமகனுக்கு. கௌசல்யை எம்மங்களம் சுவர்ணஸ்ய வினாத அகல்பயத் புராஹ அமிர்தம் பிரார்த்தயா தஸ்ய தத்தே பவது மங்களம். கருடன் தன் வினதைக்காக அமிர்தம் தேடிச் சென்ற பொழுது தாயான விந்தை என்ற தாயான வினதை மங்களாசாசனங்களை வேண்டினாள். யாருக்கு? அது ஒரே கௌசலை. அந்த மர்த்த மங்களங்கள் நமக்கு உண்டாக வேண்டும் என்று ராமபிரானுக்கு மங்களாசாசனம் பண்ணார். அப்ப ரெண்டு பேர் வினதை சிறுவன் சிறகென்னும் மேலா பின் கீழ் வருவானே என்று வினதையானவள் தாயானவள் பிள்ளையான கருடனுக்கு மங்களாசாசனம் பண்ணார். அதுபோல இங்க கௌசலை ராமபிரானுக்கு மங்களாசாசனம் பண்ணார். அதற்கு பிறகு கிருஷ்ணாவதாரத்திலே மூன்று பேர். வசுதேவன், ஜாதோசி தேவதேவேச தங்க சக்கர கதா, இதெல்லாம் மணவாள மாமுனிகள் தன்னுடைய வியாக்கியானத்திலே தொடக்கமானவர்கள் பக்கலிலே காணலாம்னு உள்ளலோகாச்சார் சொல்றார். ஆனால் யார் அதுங்கிறத விவரித்து காட்டுவது மணவாள மாமுனியுடைய பரம கிருபை. ஜாதோசி தேவதேவேச தங்க சக்கர கதாதரகா திவ்யரூபமிதம் தேவ பிரசாதேன உபசம்ஹரஹ. தேவர்கள் தலைவர்க்கும் தலைவனே, தங்க சக்கரம் முதலானவர்களை கையிலே கொண்டவனே, உன்னுடைய அபராகித ரூபத்தை அருள் கூர்ந்து மறைத்தருள வேண்டும். பெருமானுக்கு ஒரு மணளவு பிறந்தலாம். ராமாவதாரத்துல ரெண்டு கையோட பிறந்தோம். கிருஷ்ணாவதாரத்திலேயாவது நம்முடைய உன்னுடைய இயற்கையாக இருக்கக்கூடிய நான்கு கைகளோடு பிறக்க வேண்டும் என்று ஆசை கொண்டு நான்கு கைகளோடு பிறந்தான். பார்த்தார் வசுதேவன், இந்த நாலு கைகளோட பார்த்தா தெரிஞ்சுட்டுருவான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்ற, உபசம்ஹர சம்ஹாரன், உபசம்ஹர சம்ஹாரன் ரூபமேத சதுர்புஜம், உன்னுடைய இரண்டு கைகளை மறைத்துக் கொண்டு மனிதனாகவே நீ காட்ட வேணும் என்று காக்க அப்படியே ஆகட்டும் என்று இரண்டு கைகளாக ஆனான் கண்ணன். இதே அர்த்தத்தை தான் ஆண்டாள் திருப்பாவேல அங்க நான் பாசுரம் முடிக்கும் பொழுது வங்கக்கடல் கலைந்த பாசுரத்திலே பாசுரத்திலே சொல்லும் பொழுது வங்கக்கடல் களைந்த மாதவனை கேசவனை எங்கள் திருமுகத்தை சிழையா தின்னிரஞ்சி அங்க பரகுண்டாத்தை அணிபுதுவை பைங்கமலத்தந்தரிய பற்றவீரான் போதே சொன்னான். தங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாவே இங்கு பரிந்துரைப்பார் ஈரிரண்டு மால் வரைத்தோள். ஈரிரண்டு கண்ணனை தான் சொல்றா அந்த முப்பது பாசுரத்துல. ஈரிரண்டு அப்படின்னா ரெண்டு ரெண்டு நாலு. ஏன் அப்படி சொன்னா அப்படின்னா அவதாரத்திலே அவதரிக்கும் போது நான்கு கைகள். இப்ப ஆண்டாளுக்காக தேவகி பிராட்டி வேண்ட ரெண்டு கைகள் ஆக்கினான். திருப்பி இவா வந்தா, ஆண்டாள் கோபிமார் வந்தா, பார்த்தாள் கண்ணனை. ஆண்டாள் ஆண்டாள் கோபிமார் பாவனையிலே கண்ணன் பெருமானை பார்த்தாள். பார்க்கும் பொழுது நான் கைகளோடு உடையவனாக சேவை சாதித்தானாம் ஆண்டாளுக்கு. அப்படி அப்படி தேவகி பிராட்டி தேவ ரூபமேத சதுர்புஜம். அப்படி தேவகி பிராட்டியும் அதற்கு மேலே பெரியாழ்வாரும் தொடக்கமானவர்கள்ல பெரியாழ்வாரம் முன்னாடி சொல்லல, அதனால ஆழ்வார்கள்ல பெரிய பெரியா பெரியாழ்வார தொடக்கமானவர்கள். இவர்தானே எம்பெருமானுக்கு பெருமான் மீது பொங்கும் பரிவுடைய பெரியாழ்வார் முதலானவர்களை நினைக்கிறது. ஆக இந்த இந்த சூத்திரத்தினால் எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணினவர்கள் யார் யார் என்று லிஸ்ட் ஒரு வரிசை கொடுத்து இறுதியிலே பெரியாழ்வாரை சொல்லி இந்த சூத்திர இந்த வாக்கியத்தை அனுபவித்து முடிக்கிறார். அடியார்கள் வாழ அரங்க நகர் வாழ சடகோபன் தந்தமனூர் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகும் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூத்தாண்டிலும் ஸ்ரீமதே ரம்யஜா மாத்ரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்கவாசினே பூயான் நித்யஸ்ரீ நித்யமங்களம்.